திருச்சிற்றம்பலம். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையா மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையா மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையின் அழைக்க, மத்தொரு தயிரினாய் வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகர கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் கண்மணி வருக. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் எல்லாமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் பங்கைய பாவாய், வெங்கடரமணி பூங்கொடி வாராய். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் எல்லாமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தமகோரத்த நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தமகோமத்த நித்திய மங்கள். சக்தி கேட்டபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய், அர்ச்சனை சீதன. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்தி சுக்கிரவார பூஜையிலிருந்து, சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்தி சுக்கிரவார பூஜையிலிருந்து, அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்த விடலனை அழைத்து. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் எல்லாமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. திருச்சிற்றம்பலம்.